அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலம்மா தஹலூ மின் ஹைசு அமரஹும் அபூஹும் மா கான யுக்னி அன்ஹும் மினல்லாஹி மின் ஷைஇன் இல்லா ஹாஜத்தன் ஃபீ நஃப்ஸி யஅகூப கலாஹா வஇன்னஹு லது இல்மின் லிமா அல்லம்னாஹு வலாக்கின்ன அக்ஸரன் நாஸி லா யஅலமூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். அவர்களுடைய தந்தை ஏவியவாறு அவருடைய மகன்கள் மிஸ்ரினுடைய தலைவாயில்களிலே புகுந்தபோது அல்லாஹ்விடமிருந்து எந்த ஒன்றையும் அவர்களால் தடுக்க முடியவில்லை. யாக்கூப் தம்முடைய மனசிலே என்ன தேவை இருந்ததோ அதை நிறைவேற்றி கொண்டார். அவர் அறிவுத்திறன் படைத்தவராக இருக்கிறார். நாம் அவருக்கு கல்வி பயிற்றிருக்கிற காரணத்தினால என்றாலும் அதிகமான மக்கள் இந்த உண்மையை விளங்காதிருக்கிறார்கள். வலம்மா தஹலு அலா யூசுஃப ஆவா இலைஹி அஹாஹு கால இன்னி அன அஹூக ஃபலா தப்த இஸ்பிமா கானு யஅமலூன். அந்த சகோதரர்கள் யாவரும் யூசுஃபிடம் வந்தபோது யூசுப் தம்முடைய சகோதரரை அணைத்து கொண்டார். சொன்னார், திண்ணமாக நான் உமது சகோதரனாக இருக்கிறேன். மற்ற சகோதரர்கள் செய்த ஒன்றுக்காக நீ கவலைப்பட வேண்டாம், துக்கப்பட வேண்டாம். பலம்மா ஜஹஸஹும் பிஜஹாசிஹிம், அவர்களுக்கு தேவையான பொருளை யூசுப் நபி தயார் செய்த போது ஜஅல சிகாயத்த ஃபி ரஹ்லி அஹீஹி, தம்முடைய சகோதரருடைய அந்த பொதியிலே லக்கேஜிலே ஒரு குடிநீர் பாத்திரத்தை யூசுப் நபி ஆக்கிவிட்டார். சும்மா அத்தனமு அத்தினன், பின்பு ஒரு அறிவிப்பாளர் அறிவிப்பு செய்தார், ஐயத்துகள் ஈர், பயண கூட்டமே, இன்னக்கும் சாரிக்கும், நிச்சயமாக நீங்கள் திருடர்கள் என்று அறிவிப்பு செய்தார் என்ற வசனங்களை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் கடந்த வாரம் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து கூறுகிற போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய அருமை மைந்தர்களை மறுபடியும் மிஸ்ர் பிரதேசம் அனுப்புகிறார்கள். புன்யாமீனையும் சேர்த்து அழைத்து போகிறார்கள். புன்யாமின் யார்? யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட பிறந்த சகோதரர். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்கனவே நிபந்தனை இட்டிருந்தார், அடுத்து நீங்கள் வரும்போது அவரையும் சேர்த்து அழைத்து வந்தால்தான் உங்களுக்கு உணவுப் பொருள் கிடைக்கும் என்று உத்தரவிட்டிருந்தார். அதன் பேரிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு கூட பிறந்த சகோதரர் புன்யாமீனை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வேண்டிக் கொண்டு அழைத்து செல்கிறார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களிடத்திலே சொன்னார்கள், நீங்கள் மிஸ்ரினுடைய தலைவாயில்களில் நுழையும் போது சேர்ந்தவாறு நீங்கள் நுழையாதீர்கள், தனித்தனியே பிரிந்து நுழையுங்கள் என்று சொன்னார்கள். கண் திருஷ்டி கண்ணேறு படக்கூடாது என்பதற்காக. காரணம், அந்த சகோதரர்கள் யாவரும் ஆஜானுபாவாக தோற்ற பொலிவோடு இருந்தார்கள். எனவே கண்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அவ்வாறு அறிவுறுத்தியிருந்தார்கள். அதன் பிரகாரம் அவர்கள் மிஸ்ருடைய தலைவாயில்களிலே நுழைந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சென்று அடைகிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சில உபாயங்களை மேற்கொள்கிறார்கள். உள்நோக்கம் விளங்காத உபாயங்கள். அதாவது எதற்காக வேண்டி இந்த உபாயங்களை தந்திரங்களை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேற்கொள்கிறார்கள் என்பது அந்த சகோதரர்களுக்கு தெரியாது. என்ன உபாயங்கள்? 11 சகோதரர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த 11 சகோதரர்களை 10 சகோதரர்களை 2 பேர் 2 பேராக அறைகளிலே தங்க வைக்கிறார்கள். மிச்சப்படுவது புன்யாமின், கூட பிறந்தவர். யாருக்குமே தெரியாது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் அவருடைய சகோதரர்கள் என்று இதுவரை யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் செய்யக்கூடிய தந்திரம். இருவர் இருவராக ஒரு அறையிலே தங்க வைக்கிறார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். மிச்சப்படுவது புன்யாமின். புன்யாமீனை தமது அறையிலே தங்க வைத்துக் கொள்கிறார்கள். கருவறையிலே ஒன்றாக இருந்தவர்கள் இப்போது நிலவறையிலேயும் ஒன்றாக இருக்கிறார். நிலவறை என்றால் இரவிலே தங்குகின்ற அந்த அறை, அதான் கருவறையிலும் நிலவறையிலும் ஒன்றாய் என்பது தமிழிலே சொல்வார்கள். புன்யாமின் அவர்கள் தங்குகிறார்கள், யூசுஃபினுடைய அறையிலே தங்குகிறார்கள். அப்போதான் கதவை அடைத்து கொண்டு சொல்கிறார்கள், யூசுப் முதலாவதாக சொல்கிறார்கள், நான் உன்னுடைய சகோதரன். 40 ஆண்டுகளுக்கு பின்னாலே உண்மை வெளியே வருகிறது, நான் தான் உன்னுடைய சகோதரன், நீ கவலைப்படாதே. மற்ற சகோதரர்கள் நமக்கு எதிராக என்னென்ன சூழ்ச்சிகள் செய்தார்களோ, அதனால் என்ன துன்பங்களுக்கு துயரங்களுக்கு நாம் ஆளானோமோ அது பற்றி நீ கவலைப்படாதே. நான் உன்னை என்னுடன் தங்க வைக்கப் போகிறேன், நிரந்தரமாக தங்க வைத்துக் கொள்ளப் போகிறேன். இந்த உண்மையை நீ வெளியே சொல்லக்கூடாது, ஏனைய சகோதரிடத்திலே சொல்லக்கூடாது. அதற்கு சில உபாயங்களை நான் கையாளப் போகிறேன், சில தந்திரங்களை கையாளப் போகிறேன், அதையும் நீ வெளியே சொல்லக்கூடாது என்று சொல்லி தம்முடைய சகோதரரை அரவணைத்து ஆலிங்கனம் செய்து அன்பு மாறி பொழிந்து 40 ஆண்டுகளுக்கு பின்னாலே காண்கின்ற அந்த அன்பு சகோதரர், அவருடைய இதயம் அவருடைய மனம் எப்படி இருந்திருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். வசனங்கள் தொடர்கின்றன. தொடர்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறார்கள்? பலம்மா ஜஹஸஹும் பி ஜஹாசிஹிம் ஜஅல சிகாயத்த ஃபி ரஹ்லி அஹி.
அந்த 11 சகோதரர்களுக்கும் தேவையான அந்த உணவுப் பொருள்கள், ஒரு ஒட்டகை சுமை அளவுக்குண்டான உணவுப் பொருள்களை தயார் செய்து எல்லாருடைய ஒட்டகங்களிலேயும் அந்த உணவுப் பொருள்கள் வைத்ததற்கு பின்னால் தம்முடைய சகோதரர் புன்யாமினுடைய அந்த பொதியிலே மட்டும், அந்த லக்கேஜில மட்டும், அந்த உணவுப் பொருள்கள் அடங்கிய மூடையிலே மட்டும் ஒரு சிகாயத்தை ஆக்குகிறார். சிகாயத்தை என்றால் விலை உயர்ந்த ஒரு பாத்திரம். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பயன்படுத்துகின்ற தண்ணீர் குவளை, சிகாயா என்றால் தண்ணீர் குவளை, அரசவையிலே இருக்கக்கூடிய அந்த குவளை விலை உயர்ந்தது. அதை இவர்களுடைய பொதியிலே ஆக்கி விடுகிறார்கள். எல்லோரும் கிளம்புகிறார்கள், 11 பேரும் கிளம்புகிறார்கள். அப்போதுதான் அத்தனமு அத்தின் ஒரு அறிவிப்பாளர் அறிவிப்பு செய்கிறார், நீங்கள் திருடர்களாக இருக்கிறீர்கள், இங்கே பயன்படுத்தப்பட்ட இந்த உணவுத்துறை அமைச்சர் பயன்படுத்திய அந்த உயர்ந்த தண்ணீர் குவளை அது காணாமல் ஆகியிருக்கிறது, நீங்கள் திருடர்களாக இருக்கிறீர்கள் என்று ஒரு அறிவிப்பாளர் அறிவிப்பு செய்கிறார். எல்லோரும் திகைத்து போய் பார்க்கிறார்கள், அதிர்ச்சி அடைந்து பார்க்கிறார்கள். நாங்கள் எப்படி திருடர்களாக இருக்க முடியும்? நாங்கள் எந்த ஒன்றையுமே நாங்கள் களவாடவில்லையே. அதிர்ச்சி அடைந்து பார்க்கிறார். சும்மா அத்தனமு அத்தின் ஐயத்துகள் ஈர் இன்னக்கும் லசாரிக்கும், பயண கூட்டமே, நிச்சயமாக நீங்கள் திருடர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னபோது காலு அக்பலு அலையும் மாதா தப்கிதும். அதிர்ச்சி அடைந்து போன அந்த 11 சகோதரர்கள் திரும்ப, ஆனால் புன்யாமினுக்கு தெரியும் இங்கே ஒரு தந்திரத்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கையாண்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற அந்த உண்மை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூட பிறந்த சகோதரர் புன்யாமினுக்கு தெரியும். எனவே எல்லோரும் திரும்பி பார்த்து சொல்கிறார்கள், மாதா தப்கிதூன், நீங்கள் எதை காணாமலாக்கி விட்டீர்கள், என்ன பொருள் காணவில்லை. வசனம் தொடர்கிறது அருமை சகோதரர்களே. அதற்கு பின்புதான் அடுத்த உரையாடல் தொடர்கிறது. புன்யாமினை கூட தங்க வைப்பதற்காக வேண்டி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கையாண்ட அந்த தந்திரம் வெளிப்படுகிறது. கடைசியில் புன்யாமினை கூடவே தங்க வைக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. மொத்தத்திலே பார்க்கிற போது அல்லாஹுடைய திட்டம் என்று ஒன்று இருக்கிறது. நாம் நினைப்பது ஒன்றாக இருக்கும், ஆனால் அல்லாஹுடைய திட்டம் ஒன்றாக இருக்கும். நாம் என்னதான் சில முயற்சிகள் சில உழைப்புகள் செய்த போதும் கூட இறைவனுடைய திட்டம் தான் அங்கே நிறைவேறும். இப்போது இறைவனுடைய திட்டம் நிறைவேறுகிறது. புன்யாமினை நீங்கள் பத்திரமாக அழைத்து வர வேண்டும் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கண்டிஷன் செய்திருந்தார்களே, இப்போது அழைத்து செல்ல முடியவில்லை. புன்யாமின் இருக்கிறாரே, இப்போது யூசுஃபிடத்தில் தான் இருக்க போறார். எப்படி இருக்கிறார் என்பதை நாம் அடுத்த நாட்களில் தான் அதை பார்க்க முடியும். மொத்தத்திலே பார்க்கிற போது அன்பான பெருமக்களே, சில தற்காப்பு நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாம் எடுக்கிறோம். கண் திருஷ்டியை பற்றி அன்றைக்கு நாம் பேசணுமா இல்லையா? விஷத்திலிருந்து நாம் எப்படி நம்மை தற்காத்து கொள்வது போன்று, விஷ ஜந்துக்களுடைய கடிகளிலிருந்து, சாலை விபத்துக்களிலிருந்து நாம் எப்படி நம்மை தற்காத்துக் கொள்கிறோமோ அதே போன்று கண்ணேறு கண் திருஷ்டியிலிருந்தும் நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் முந்தைய வசனங்கள் மூலமாக நாம் பார்த்தோம். என்ன காரணம் என்று கேட்டால், கண் திருஷ்டி என்பது உண்மை, அன்றைக்கு நாம் தெளிவாக சொல்லிவிட்டோம். எந்த அளவுக்கு என்று கேட்டால், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்தில் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் அவருடைய இரண்டு மகன்கள் அடிக்கடி உடல் நலம் இல்லாமல் ஆகிவிட்டார்கள். உடல் நலம் குன்றியவர்களாக இருந்தார்கள். அப்போது நீங்கள் தாவீசு செய்து கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தாவீசு என்றால் இறைவனிடமிருந்து பாதுகாப்பு கேட்டுக்கொள்வது. குல் அவுது பிரபில் ஃபலக், குல் அவுது பிரபின் நாஸ். அதற்கு என்று சில சூறாக்கள் இருக்கிறது. அந்த சூறாக்களை நாம் ஓதினோம் என்றாலே அந்த கண் திருஷ்டியிலிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். குறிப்பாக நாம் வியாபாரங்களில் தொழில்களில் ஈடுபடுவோம். நம்முடைய அந்த தொழிலில் ஏற்படக்கூடிய வறட்சியை பார்த்து பலர் பொறாமை கொள்வார்கள். பல்வேறுபட்ட தீங்குகள் தீமைகளிலே ஈடுபடுவார்கள். நமக்கு இடைஞ்சல்கள், தொந்தரவுகள், தொல்லைகள் கொடுக்க ஆரம்பிப்பார்கள். அந்த தொல்லைகள் எல்லாம் தவிடுபடியாக ஆக வேண்டும் என்றால், அந்த தீங்குகள் நம்மை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்றால், நாம் நம்முடைய வியாபார ஸ்தலங்களுக்குள்ளே உள்ளே நுழைந்த உடனே ஓத வேண்டியதை ஓத வேண்டும். அதுதான் தற்காப்பு நடவடிக்கை என்பது. இதற்கு என்ன தற்காப்பு நடவடிக்கை? குர்ஆனிலே ஹதீஸிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய சில சூறாக்கள், சில துவாக்கள், தாவீஸ். அதான் நாம் சொல்லிவிட்டோம். ஆயத்துல் குர்சி ஓதிக்கொள்வது, குல் அவுது பிரபில் ஃபலக், குல் அவுது பிரபின் நாஸ் ஓதிக்கொள்வது, யாசின் சூறாவை ஓதிக்கொள்வது. இதன் மூலமாக பொறாமைக்காரர்கள், நயவஞ்சகர்கள், சூழ்ச்சிக்காரர்களுடைய அந்த கெட்ட எண்ணங்கள் விலகி போக வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் இந்த வசனங்களுக்கு விளக்கமாக நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். அடுத்து தொடர்கிறது, வசனங்கள் தொடர்கிறது. அந்த முஅத்தின் அறிவிப்பாளர் அறிவிப்பு செய்கிறார், நீங்கள் திருடர்கள் என்று. அதிர்ச்சி அடைந்து திரும்பி பார்க்கிறார்களே, எதை நீங்கள் இழந்து விட்டீர்கள் என்று கேட்கிற போது அடுத்து பதில் வருகிறது. அடுத்து புனியாமின் தங்க போகிறார். தொடர்ந்து நிகழ்ச்சிகள் தொடர்கின்றன. இதன் மூலமாக கிடைக்கிற பல்வேறுபட்ட படிப்பினைகள் நாம் பெறுவதற்கு அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.